Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? எஸ், என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. இன்னைக்கான செஷனை சும்மா வேற லெவலில் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? ஓகே, ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்திய வரலாறுல ஓகே குப்தர்கள் பார்ட் 1 தான் பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகே, முக்கியமான ஒரு 25 கேள்விகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் கேட்க போறேன், சரிங்களா? ஸோ அந்த 25 கேள்விகளுக்கும் சரியான விடை சொல்லிட்டு ஸோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்றது மட்டும் மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்றேங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செஷனும் கூட சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 பார்ட்டா பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா ஓகே இதை வந்து பார்க்க போறோம். அதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓகே குப்தாஸ் வந்து பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு 25 கேள்விகளுக்கு மேல நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? எஸ், அதற்கு முன்னாடி என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருக்கா? எஸ், வணக்கம் வணக்கம். சோ ஸ்டார்ட் பண்ணிடலாமாப்பா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? எஸ், அப்படியே மறக்காம ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, சரிங்களா? சோ இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட Adda247 channel பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிபிகேஷன் அப்படின்றது இன்ஸ்டன்டா பாத்தீங்கன்னா உங்களோட மொபைலுக்கு வந்து வரும், சரிங்களா? எஸ், அதே மாதிரி இப்ப பிரசண்டா பாத்தீங்கன்னா நம்மளோட Adda247ல ஓகே சோ இமயம் 2.0 அப்படின்னு சொல்லிட்டு TNPSC Group 4க்கான ஒரு பேட்சஸ் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி வரலாற்று பெட்டகம் அப்படின்னு சொல்லிட்டு GSக்கு மட்டும் தனியா பாத்தீங்கன்னா ஒரு பேட்ச், அதாவது எஸ்பெஷலி நம்மளோட யூனிட் 3 அண்ட் யூனிட் 6க்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு வகுப்பு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே நிறைய பேர் யூஸ் பண்ணாம இருக்க ஒரு டெஸ்ட் என்ன பாத்தீங்கன்னா நம்மளோட ஆப்ல பாத்தீங்கன்னா ஓகே ஃப்ரீ டெஸ்ட் அப்படின்றத நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம், சரிங்களா? ஒண்ணும் இல்ல, இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம ஆப்போட லிங்க் இருக்கு. ஓகே, அதுல பாத்தீங்கன்னா நம்ம TNPSC Group 4க்கான இலவச மாதிரி தேர்வு ஓகே 12 டெஸ்ட் ஓகே தமிழ் மீடியத்துல இருக்கு, இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கு. சோ மறக்காம நீங்க யாராவது யூஸ் பண்ணா யூஸ் பண்ணிக்கோங்கப்பா, சரிங்களா? அதே மாதிரி என்னோட கோட் வந்து பாத்தீங்கன்னா Y836. இந்த கோட் யூஸ் பண்றப்ப உங்களுக்கு வந்து 22% அப்படின்றது ஆஃபர் கிடைக்கும். இதற்கு முன்னாடி இந்த பேட்சோட ரேட் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 1900 ரூபாய்க்கு நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி என்னோட பேட்ச் பாத்தீங்கன்னா ஒரு 580 ருபீஸ்க்கு இது பாத்தீங்கன்னா ஜீரோ காஸ்ட்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடைக்குது. ஸோ மறக்காம இந்த ஃப்ரீ டெஸ்ட் எல்லாமே நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்கப்பா, ஓகேங்களா? மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க, சரிங்களா? ஓகே, இன்னைக்கான கேள்விகள் ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கான முதல் கேள்வி ஓகே என்ன கேள்வி? ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. The Gupta emperors before Chandragupta II issued only these kind of coins. அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர் முந்தைய குப்த மன்னர்கள் எந்த நாணயங்களை மட்டுமே வெளியிட்டனர்? தங்கம், வெள்ளி, தகரம் மற்றும் செம்பு. சொல்லுங்க பார்க்கலாம். சோ இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த குப்த மன்னர்கள் இருக்காங்க தெரியுங்களா, அவங்க எந்த மெட்டீரியல் செய்யப்பட்ட காயின்ஸ் அப்படின்றது விட்டுருக்காங்க அப்படின்றது நமக்கான கேள்வியா இருக்கு. சோ தங்கத்துல விட்டுருக்காங்களா, வெள்ளியில விட்டுருக்காங்களா, தகரத்துல விட்டுருக்காங்களா, இல்ல செம்புல விட்டுருக்காங்களாப்பா? சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். முதல் கேள்விக்கான சரியான விடை சூப்பர், தங்கம் என்பது சரியான விடை. ஓகே, இரண்டாம் சந்திரகுப்தர் தான் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு பார்த்தா வேற ஒரு மெட்டீரியல், அதான் பார்த்தா வெள்ளியில பாத்தீங்கன்னா காயின்ஸ் அப்படின்றத விட்டுருப்பாரு. அதற்கு முன்னாடி எல்லாமே பாத்தீங்கன்னா தங்க நாணயங்கள்லாம் வெளியிட்டிருப்பாங்க அப்படின்ற குறிப்புகள் நம்ம வந்து பார்த்தோம், சரிங்களா? இரண்டாவது கேள்வி பாருங்க. இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் யார்? ஓகே, அந்த ஹைரார்கி தெரியுங்களா? சோ ஃபர்ஸ்ட் யாரு, ரெண்டாவது யாரு, மூணாவது யாரு, நாலாவது யாரு அப்படி சொல்லிட்டு நம்ம தெளிவா நேத்து வந்து பார்த்திருப்போம், சரிங்களா? சோ அதுல பாத்தீங்கன்னா இந்த இரண்டாவது சந்திரகுப்தர் இருக்காரு தெரியுங்களா, அந்த இரண்டாவது சந்திரகுப்தருக்கு பின்பு அரியணை ஏறியவர் ஸ்கந்தகுப்தர், புருகுப்தர், கடோகஜர் மற்றும் முதலாம் குமாரகுப்தர். ஓகே, இரண்டாவது கேள்விக்கு சரியான சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓகே, செகண்ட் கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர் என்னப்பா? சூப்பர். இரண்டாம் சந்திரகுப்தரோட பையன் யாருப்பா? ஓகே, கிட்டத்தட்ட ஆன்சர் அதுதான். ஓகே, இரண்டாம் சந்திரகுப்தரோட பையன் தான் கேக்குறாங்க. சோ சரியான விடை சூப்பர். ரெண்டுக்கு ஓகே, ஏவா பியா சியா டியாப்பா? சரியான விடை, சரியான விடை சொல்லுங்க பார்க்கலாம். Super, D. Okay, முதலாம் குமாரகுப்தர் என்பது சரியான விடை. ஓகே, ஆப்ஷன் டி என்பது சரியான விடை. மூன்றாவது கேள்வி பாருங்க. ஓகே, ஹியூனர்கள் யார் ஆட்சியின் போது இந்தியா மீது படையெடுத்தனர்? ஓகே, ஹியூனர்கள் யாரின் ஆட்சியின் போது இந்தியாவின் மீது படையெடுத்தனர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் பா. Okay, yes, Huns invaded India during the okay reign of okay Kumaragupta, Ramagupta, Skandagupta and Vishnugupta. Okay, அடுத்த கேள்வி. சூப்பர். சோ தேர்ட் கொஸ்டினுக்கு சரியான விடை என்ன போறோம்? சூப்பர், வேற லெவல், வேற லெவல். மூணாவது சூப்பர், ஸ்கந்தகுப்தர் என்பது சரியான விடைப்பா. மூன்றாவது கேள்விக்கு ஸ்கந்தகுப்தர் என்பது சரியான விடை. நான்காவது கேள்வி பாருங்க. சமுத்திரகுப்தர் காலத்தை சாராதவர், அதாவது பாத்தீங்கன்னா who was not the contemporary of the Samudragupta அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ இந்த சமுத்திரகுப்தர் இருக்காரு தெரியுங்களா, அவர் சமகாலத்தவர் இல்லாத ஒரு ஆள் வந்து இதுல இருக்காங்க. அவர் யார் சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், ஓகே, புஷ்யவர்மனா, பாஸ்கரவர்மனா, விஷ்ணுகோபனா, ஸ்ரீ மேகவர்மனா சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, சோ இதுல வந்து தெளிவா நம்மளுக்கு தெரியும். ஓகே, எஸ், ஸ்ரீ மேகவர்மன் அப்படின்றது யார் தெரியும்? அதே மாதிரி விஷ்ணுகோபனும் நம்மளுக்கு வந்து யார் தெரியும்? ஓகே, பல்லவ மன்னன் விஷ்ணுகோபன் என்ன பண்ணிருப்பாரு? அந்த தட்சிண படையெடுப்பு மூலியமா பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றிருப்பாரு அப்படின்ற ஒண்ணு பார்த்திருப்போம். அப்ப விஷ்ணுகோபன் இவரோட சமகாலத்தவர். அதே மாதிரி ஸ்ரீ மேகவர்மன் என்ன பண்ணிருப்பாரு? கயா இருக்கு தெரியுங்களா, கயால எனக்கு வந்து ஒரு புத்த மடம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதியிருப்பாரு. சரிங்களா? அப்ப இவங்க ரெண்டு பேருமே ஓகே என்னது, இவர் சமகாலத்தவர். இந்த பாஸ்கரவர்மன் தான் பாத்தீங்கன்னா இவரோட காலம் கிடையாது. இவர் கிட்டத்தட்ட 7ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? 7ஆம் நூற்றாண்டு தான் பாத்தீங்கன்னா பாஸ்கரவர்மன். ஓகே, அவர் தான் பாத்தீங்கன்னா இவருடைய சமகாலத்தவர் கிடையாது. அடுத்தது பாருங்க, ஹரிசேனர் இவரது அவை புலவர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரிங்களா? Harisena was the court poet of சமுத்திரகுப்தாவா, ஸ்கந்தகுப்தாவா, இரண்டாம் சந்திரகுப்தரா, குமாரகுப்தராப்பா? சோ எல்லாமே குப்தர் குப்தர் வர்றதால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஆனா கன்ஃபியூஷன் எல்லாமே கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டு வச்சுக்கலாம். சூப்பர், அவ்வளவுதான். ஓகே, உங்களோட டார்கெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேகமா ஆன்சர் பண்றது கிடையாது, கரெக்டா ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? சோ மொத்தம் 25 கேள்வியா, 25 குறையாம எல்லாமே எடுக்கணும். சரிங்களா? Okay, super. அடுத்த கேள்விப்பா, ஹரிசேனர் யாரின் அவைக்கள புலவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஐந்தாவது கேள்விக்கு சரியான விடை சமுத்திரகுப்தர். ஓகே, ஹரிசேனர் சமுத்திரகுப்தரோட அவைக்கள புலவர். ஓகே, அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க. Who among the following ruler married the Licchavi princess of okay Kumaradevi அப்படின்னு சொல்லிருக்காங்க. பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சாவி என்ற இளவரசி குமாரதேவியை மணந்தவர் முதலாம் சந்திரகுப்தர், இரண்டாம் சமுத்திரகுப்தர், குமாரகுப்தர் மற்றும் ஸ்கந்தகுப்தர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரிங்களா? எஸ், அடுத்த கேள்விக்கான ஆன்சர் சொல்லுங்கப்பா.
சூப்பர். ஆறாவது கேள்விக்கான ஆன்சர் ஓகே, லிச்சாவையா அப்படின்ற ஒரு வாசகமும் பாத்தீங்கன்னா அந்த நாணயத்துல வந்து ஓகே பொறிச்சு பார்த்தா அவர் வந்து வெளியிட்டிருப்பார் அப்படின்ற ஒரு குறிப்பு பார்த்திருப்போம். சோ லிச்சாவி இளவரசர் குமாரதேவியை மணந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. Yes, super. ஆறாவதுக்கு சரியான விடை என்ன அப்படி பார்த்தா முதலாம் சந்திரகுப்தர் என்பது சரியான விடை. ஓகே, முதலாம் சந்திரகுப்தர் தான் என்னது, லிச்சாவியை வந்து லிச்சாவி அந்த கனசங்கத்தை சார்ந்த குமாரதேவி வந்து திருமணம் பண்ணிக்குவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நாணயமும் வெளியிடுவாரு. அதுல ரெண்டு பேரோட புகைப்படமும் இருக்கிற மாதிரி ஓகே ஒரு நாணயம் வந்து வெளியிட்டிருப்பாரு. அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க. Who was given the title as Kaviraja? Dash Kaviraja என்று புகழை பெற்றவர். ஓகே, சோ கிட்டத்தட்ட இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தா ஓகே இசை மீதும் கவிதை மீதும் ரொம்ப ரொம்ப ஆர்வம் இவருக்கு அதிகமா இருக்கும். அதனால வீணை வாசிப்பது போன்று பாத்தீங்கன்னா இவரோட உருவம் பொறிக்கப்பட்ட நாணயம் தான் பாத்தீங்கன்னா அந்த காயின்ல வந்து இருக்கும். ஓகே, அந்த மாதிரி இருக்கிறவர் யார் சொல்லுங்க பார்க்கலாம். சந்திரகுப்தரா, விஷ்ணுகுப்தரா, சமுத்திரகுப்தரா, ஸ்ரீகுப்தராப்பா? சூப்பர். ஓகே, ஏழாவதுக்கு சரியான விடை பார்த்தா சமுத்திரகுப்தர் என்பது சரியான விடைப்பா. ஓகே, சமுத்திரகுப்தர் என்பது சரியான விடை. அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்க. Which of the following inscription is belong to the Samudragupta? அதாவது கீழ்கண்டவற்றுள் சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் எது எதுன்னு கேட்டிருக்காங்க. Allahabad pillar inscription, Nalanda copper plate, Iran stone inscription and Mehrauli pillar inscription அப்படி சொல்லிருக்காங்க. அலகாபாத் தூண் கல்வெட்டு, செப்பு பட்டயம், ஓகே அதாவது நாலந்தா செப்பு பட்டயம் மற்றும் ஈரான் கல்வெட்டுகள், அடுத்த மெஹரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு. ஓகே, மொத்தம் 4 கல்வெட்டுகள் கிட்டத்தட்ட கொடுத்திருக்காங்க. இதுல யாருடைய காலத்தை ஓகே சார்ந்த ஓகே கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க? சமுத்திரகுப்தர். அப்ப சமுத்திரம் அப்படின்னாலே நம்மளுக்கு அழகா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஓகே, அலகாபாத் தூண் கல்வெட்டு கரெக்ட். அதே மாதிரி நாலந்தா செப்பு பட்டயமும் சமுத்திரகுப்தரை பத்தி சொல்லுது. ஈரான் கல்வெட்டு சமுத்திரகுப்தரை பத்தி சொல்லுது. ஆனா என்னது இந்த மெஹரோலி அப்படின்றது யாரை பத்தி சொல்லுது? தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. மெஹரோலி இரும்பு தூண் கல்வெட்டு அப்படின்றது என்னது? மெஹரோலி அப்படின்றது ரோல் மாதிரி இருக்கும்னு சொன்னா, அப்ப ரோல்னா என்ன இருக்கும்? சந்திரன் தானே இருக்கும். அப்ப சந்திரகுப்தரை பத்தி தான் பாத்தீங்கன்னா மெஹரோலி இரும்பு தூண் கல்வெட்டு. அப்ப 1 2 3 மட்டும் சரியானது. Okay, so option C is the correct answer. Okay, Mehrauli என்பது சூப்பர் பா. ஓகே, மெஹரோலி என்பது ஓகே சந்திரகுப்தர். Okay, super. அடுத்து பாருங்க ஒன்பதாவது கேள்வி. மெஹரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு தற்போது எந்த இடத்தில் உள்ளது? Okay, at present which place located into okay the Mehrauli iron pillar அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? The Mehrauli iron pillar is currently located in எந்த இடத்துல இப்ப பிரசண்டா எந்த இடத்துல இருக்கு? டெல்லியா, ஓகே அலகாபாத்தா, மெஹரோலி அப்படின்ற ஒரு பிளேஸ்ல இருக்கா, அப்படின்னா சாரநாத்ல இருக்கான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எஸ், சரியான விடையை சொல்லுங்க பார்க்கலாம். சோ மறக்காம ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கப்பா. ஓகே, சோ மறக்காம நம்மளோட வீடியோவை ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்க பாப்போம். சூப்பர். ஓகே, சோ சரியான விடை பார்த்தா டெல்லி. ஓகே, டெல்லி என்பது சரியான விடை. அடுத்தது பாருங்க. ஓகே, குப்த அரசர்களில் மகாராஜாதி ராஜா என்று பட்டம் சூட்டிக் கொண்டவர் யார்? ஓகே, குப்த பேரரசர்களில் மகா ராஜாதி ராஜா என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கான கேள்வி கேட்கறாங்க. சோ ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். மகா ராஜாதி ராஜா அப்படின்னு நம்ம யார் சொல்றோம்? அதே மாதிரி மகாராஜா அதிராஜா அப்படின்னு நம்ம இவரை தான் சொல்லுவோம். ஓகே, மகாராஜா அடுத்தது அதிராஜா. இந்த ரெண்டு பட்டத்துக்கும் உரியவர் மகாராஜாதிராஜா மற்றும் மகாராஜா அதிராஜா என்று அறியப்பட்டவர் யாருப்பா? சூப்பர். 10வது கேள்விக்கு சரியான விடை முதலாம் சந்திரகுப்தர் என்பது சரியான விடை. ஓகே, முதலாம் சந்திரகுப்தர் என்பது சரியான விடை. நான் மறுபடியும் சொல்றேன், ஓகே, நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர், சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஓகே யார் எங்க வருவாங்க அப்படின்ற டவுட் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். பட் தெளிவா நீங்க உட்காந்து இவங்க இதுக்குதான் வரும், இவங்க இதுக்குதான் வரும் சொல்லிட்டு தெளிவா நீங்க நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தீங்கனாலே போதுமானது. ஈஸியா நம்மளால டேக்கிள் பண்ணிடலாம் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ். சரியா? எஸ், நெக்ஸ்ட் பாருங்கப்பா. Hindu culture reached its okay zenith in the India under the reign of the okay இந்தியாவில் இந்து பண்பாடு யாரின் ஆட்சியின் கீழ் அதன் உச்சத்தை எட்டியது? ஓகே, அதோட உச்சத்தை எட்டியது யாரோட பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்கப்பா. சோ யாரோட பீரியட்ல ஓகே இந்து பண்பாடு அப்படின்றது அதோட உச்சத்தை எட்டியது சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, ஹிந்து பண்பாடு மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா இவங்களோட பீரியட்ல தான் பாத்தீங்கன்னா அதோட ஹையஸ்ட் பிளேஸ் வந்து அடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எஸ், ஆப்வியஸா பாத்தீங்கன்னா குப்தாஸ் என்பது சரியான விடை. ஓகே, குப்தர்கள் காலத்துலதான் என்னது இந்து பண்பாடு அப்படின்றது ரொம்ப மேலோங்கி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பாத்தீங்கன்னா குப்தர்களோட காலத்தை ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, Gupta period is the golden age of era அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கூற்று. ஓகே, அடுத்த 12வது கேள்வி பாருங்க. யாருடைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கான தங்க நாணயங்களில் லட்சுமி மற்றும் கங்கையின் உருவங்கள் பொறிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டன? ஓகே, யாருடைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேத யாகம்? அஸ்வமேத யாகம்னா என்னப்பா? இந்த குதிரையை பலி கொடுப்பாங்க தெரியுங்களா? ஒரு ராணுவ வெற்றி வந்து ஒருத்தவங்க அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய குதிரைகளை வந்து பலி கொடுப்பாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா அஸ்வமேத யாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி அஸ்வமேத யாகத்தை நடத்தின அந்த மன்னன் யாரு அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? எஸ், சரியான விடை சூப்பர்ப்பா. சமுத்திரமா, சந்திரகுப்தரா, குமாரகுப்தரா, ஸ்கந்தகுப்தரா அப்படி பார்த்தா கண்டிப்பா சமுத்திரகுப்தர் என்பதுதான் சரியான விடை. Okay, option A is the correct answer. Okay, அஸ்வமேத யாகம் ஞாபகம் இருக்குங்களா? எஸ். ஓகே, அதை நடத்துனது பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். அடுத்த பாருங்க, பின்வரும் பட்டியலில் குப்த மன்னர்களின் ஆட்சி கால வரிசையின் அடிப்படையில் சரியான வரிசையை காண்க. ஓகே, சோ ஃபர்ஸ்ட் வந்து யார் வந்து ஃபவுண்டர், அடுத்து அவங்களோட பையன் யாரு, அவங்களோட பையன் யாரு, அவங்களோட பையன் யாரு. ஓகே, இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுட்டாலே போதுமானது. அப்படின்னு பாக்குறப்ப குமாரகுப்தர், சமுத்திரகுப்தர், கடோத்கஜர் மற்றும் ஸ்கந்தகுப்தர் அப்படின்னு இருக்கு. சோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யார் வருவா அப்படின்னு கடோத்கஜர் தான் வருவார். ஓகே, ஆன்சர் தெரியுது, ஆனால் ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஓகே, சோ ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? சோ அப்போ நம்ம படிக்கிறப்ப ஓகே அந்த 4 பேருக்குமே கொஞ்சம் வேரியன்ட் வச்சு நீங்க படிச்சீங்கன்னா கரெக்டா புரிஞ்சிருப்பா. அதான் சொல்றது தெரியுங்களா, ஒரு 2-3 டைம் வந்து நீங்க வந்து ரிப்பீட்டடா படிங்க, கண்டிப்பா ஞாபகம் வந்துரும். யாரு எது கீழே வருவாங்க, அதே மாதிரி யாரோட கல்வெட்டுகள் வந்து இந்த சிறப்புகளை பத்தி சொல்லுது அப்படின்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஓகே சோ 2-3 டைம் நீங்க ரிவிஷன் பண்ணிட்டீங்கனாலே போதுமானது. ஓகே, எப்பயுமே நம்மளுக்கு ஒரு குழப்பம் ஏன் தெரியுமா வருது? நம்ம நல்லா படிச்சாதான் நம்மளுக்கு குழப்பம் வரும். சிம்பிளான ஒரு லாஜிக் தான். ஓகே, நம்ம படிக்கவே இல்லையா சத்தியமா குழப்பமே வராது.
ஓகே, சோ நம்ம படிச்சிருக்கோம், படிச்சாலும் தான் குழப்பம் வருது. சோ கொஞ்சம் நல்லா தெளிவா படிச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த குழப்பம் அப்படின்றது இருக்காதுப்பா. சரிங்களா? சரியான விடை பார்த்தா 3 2 1 4. அப்ப ஃபர்ஸ்ட் கடோத்கஜர், ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரகுப்தர் வருவாரு, அதுக்கப்புறம் சமுத்திரகுப்தர் வருவாரு, அதுக்கப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தர் வருவாரு, ஓகே, குமாரகுப்தர் வருவாரு, ஸ்கந்தகுப்தர் வருவாரு. இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு இருப்பாங்க. அப்படின்னு பாக்குறப்ப கடோத்கஜர், ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா சமுத்திரகுப்தர் வருவாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குமாரகுப்தர், அடுத்து அவரோட பையன் ஸ்கந்தகுப்தர். அப்ப 3 2 1 4 என்பதுதான் சரியான விடை. இந்த அரேஞ்ச்மெண்ட் தான் சரி. ஓகே, அடுத்து பாருங்க 14 கொஸ்டின். கீழ்கண்ட கூற்றுகளில் சமுத்திரகுப்தரை பற்றிய தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. Okay, which one of the following is incorrect அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? எஸ், இதனால தான் பாத்தீங்கன்னா குப்தாஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. ஆக்சுவலி உண்மைதான். ஓகே, குப்தாஸ் வந்து கொஞ்சம் கடுப்பேத்துறதுக்கான காரணமே பாத்தீங்கன்னா யாரு கீழே யார் வராங்க. ஆக்சுவலி இது இன்னைக்கு எவ்வளவு தேவலாம் உண்மையை சொல்ல போனா, நாளைக்கு இன்னும் கொடூரமா இருக்கும். ஓகே, அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டே வச்சுக்கோங்களேன், என்னென்ன பேரும் இருக்கும் வித்தியாச வித்தியாசமா. ஓகே, அதுக்கெல்லாம் நாளைக்கு எப்படி ஆன்சர் பண்ண போறீங்களோ. ஓகே, சோ அதனால தெளிவா படிச்சுட்டு வந்துருங்க. ஓகே, சோ நாளைக்கு 25க்கு 25 எடுக்கணும், அவ்வளவுதான். இதான் நம்மளோட டார்கெட். சரியா? எஸ், சோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். குப்த பேரரசில் சமுத்திரகுப்தர் மூன்றாவது ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, அடுத்தது இவருடைய ஆட்சி பகுதி இமயமலை முதல் நர்மதை வரை பரவி இருந்தது. மூன்றாவது, இவர் மகாராஜாதி ராஜா என்ற பட்டத்தை பெற்றுக் கொண்டார். ஓகே, அடுத்த நான்காவது, இவர் 6 விதமான நாணயங்களை அச்சிட்டு வெளியிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, தவறான கூற்று கேட்டிருக்காங்கப்பா. ஆன்சர் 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 கொஞ்சம் ஃபாஸ்டா வேகமா பண்ணுங்கப்பா, ஆன்சர் பண்ணுங்க. Yes, fourth ruler. Okay, fourth ruler, super. Okay, ஒரு ஆன்சர் சொல்லுங்க. ஏ வருமா, பி வருமா, சி வருமா, டி வருமா? ஓகே, நிறைய பேர் நிறைய ஆன்சர் சொல்லிட்டு இருக்கீங்க. சோ ஒரே ஆன்சர் பிக்ஸ் பண்ணுங்க. இவர் மகாராஜாதி ராஜா அப்படின்ற பட்டத்தை வாங்கியிருக்காரா? தப்பு தானே. இவர் மகாராஜாதி ராஜா அப்படின்ற ஒரு பட்டத்தை வாங்கியிருக்காராப்பா? எஸ். அதே மாதிரி பாருங்க, இவருடைய ஆட்சி பகுதி இமயமலை முதல் பரவி இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குப்த பேரரசின் சமுத்திரகுப்தர் பதம் மூன்றாவது ஆட்சியாளர் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது ஆட்சியாளர் கிடையாது. ஓகே, 1 3 are wrong. சரி, okay okay, 1 3 are wrong. ஓகேயா? எஸ், மத்தபடி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டுமே கரெக்டா தான் இருக்கு. 6 விதமான நாணயங்கள் வந்து இவர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸ்கிப் பண்ணிட்டீங்களா? சரி, ஓகே.
சோ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இதுவும் தப்புப்பா. ஓகே, இதுவும் தப்பு. Okay, he printed 6 different type of coin. Okay, இதுவும் பாத்தீங்கன்னா ஆக்சுவலி இவரது தப்பு தான். ஓகே, சோ உண்மையை சொல்ல போனா ஓகே நம்மளுக்கு எது கரெக்ட் அப்படி பார்த்தா மூன்றாவது பேரரசர் கிடையாது. ஏன்னா ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர், மூணாவது பாத்தீங்கன்னா சந்திரகுப்தர் தான் வருவார். அப்ப இதுவும் நம்மளுக்கு வந்து தப்பு. ஓகே, சோ ரெண்டாவது பாருங்க, இவருடைய ஆட்சி பகுதி இமயமலை முதல் நர்மதை வரை பரவி இருந்தது. ஓகே, ரெண்டு மட்டும் கரெக்ட்பா. அப்ப 1 3 4 எங்க இருக்கு? 1 3 4 இல்ல. சரிங்களா? அப்ப 1 3 4 என்பதுதான் தவறானது. ஓகே, ஆன்சர் மட்டும் கொஞ்சம் மிஸ் மேட்ச் தான் இருக்கும். 1 3 4 மட்டும் நீங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எஸ், அடுத்த பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? ஓகே, நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர், the founder of the Nalanda university, சமுத்திரகுப்தர், குமாரகுப்தர், அதே மாதிரி ஸ்கந்தகுப்தர் மற்றும் சந்திரகுப்தர் 2. ஓகே, இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம்ப்பா நாலந்தா பல்கலைக்கழகம். ஓகே, சோ இதை வந்து அழிச்சது ஒருத்தவர். ஓகே, இவரை பத்தி நம்ம வந்து இன்னைக்கான வகுப்புல வந்து நம்ம பார்ப்போம், பக்தியார் கில்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் யாருன்ட்டு. ஓகே, இதை தோற்றுவித்தவர் மற்றும் உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சரியான விடை பார்த்தா குமாரகுப்தர் என்பது சரியான விடை. சரிங்களா? சோ சரியான விடை எங்க இருக்கு? Option B. Okay, Kumaragupta is the correct answer. Next 16 பாருங்க, குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர். ஓகே, குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர். மக்களே நல்லா கவனிச்சுக்கோங்கப்பா. ஓகே, எப்பயுமே குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் பார்த்தீங்கன்னா அதோட ஃபவுண்டர் யாருன்னு தான் கேட்பாங்க. ஓகே, அதுதான் ஃபவுண்டர். ஆனா அந்த ஃபவுண்டர் ஆப்ஷன் இல்ல அப்படின்னா அவங்களோட பையன் இல்ல அவங்களோட பையன் இருக்கிற ஆன்சர்ல யாரு ஃபர்ஸ்டோ அவங்களோட பேரை தூக்கி போட்டுருங்க. அப்ப இதற்கான ஆன்சர் யார் வருவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, குப்த சகாப்தத்தை. ஓகே, அதுக்கு முன்னாடி இருந்து ஆக்சுவலி அவங்க அப்பா அவங்க தாத்தா எல்லாமே பாத்தீங்கன்னா ஓகே சும்மா வருவாங்க போவாங்க அந்த மாதிரி தான் இருந்திருப்பாங்க. ஆனா இவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு பேரரசரா பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து கருதப்படுவாங்க. சரிங்களா? எஸ், சரியான விடை சொல்லுங்கப்பா. எஸ், சமுத்திரகுப்தரா, முதலாம் சந்திரகுப்தரா, ஸ்கந்தகுப்தரா, இரண்டாம் சந்திரகுப்தரா அப்படின்னு பார்த்தா எஸ் சந்திரகுப்தா 1. இதுதான் நம்ம ப்ரீவியஸ் இயர்லயும் கேட்ட ஒரு கொஸ்டின். இதுதான் அவங்க ஆன்சர் போட்டிருக்காங்க. ஏன்னா உண்மையா தோற்றுவித்தது யார் அப்படி பார்த்தா ஸ்ரீகுப்தர். ஓகே, ஸ்ரீகுப்தர் தான் இந்த குப்த பேரரசை தோற்றுவித்தார். ஆனா அவர் பேர் இதுல கிடையாது. அடுத்தது பாத்தீங்கன்னா கடோத்கஜர், அவர் பேரும் கிடையாது. அடுத்த கடோத்கஜரோட பையன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தா முதலாம் சந்திரகுப்தர். அப்ப இவர் பேர் தான் நம்ம போடணும். புரியுதா? சோ கொஸ்டின் இப்படியும் கேட்பானுவன். சரியா? எல்லாத்துக்கும் நம்ம தயாரா இருக்கணும். அடுத்து பாருங்க, அசர்ஷன் அண்ட் ரீசன்ல கேட்டிருக்காங்க. குப்தர் காலம் இலக்கியம் கலை ஆகியவற்றின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, காரணத்தை பாருங்க. பிற்கால குப்தர் காலத்தில் பெண்களின் நிலையில் சரிவு, நகர்ப்புற மையங்களின் வீழ்ச்சி, சமூக சீர்குலைவு மற்றும் ஓகே அந்த அது அதிகரிக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த உள்நாட்டிலே ஏற்பட்டுள்ள பூசல்கள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு காரணமாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகே, சோ சரியான விடை என்னது? Both A and R correct and R explains A அப்படின்னு கொடுத்திருக்காங்க. Not explains ஏன்னு கொடுத்திருக்காங்க. Only A correct, only R correct. சரியான விடை சொல்லுங்க பார்க்கலாம்.
சரியான விடை எஸ், இது ரெண்டுமே கரெக்ட் தான். ஆனா பாத்தீங்கன்னா ஓகே சரியான எக்ஸ்பிளனேஷன் கிடையாதுப்பா. ஓகே, சோ சரியான எக்ஸ்பிளனேஷன் கிடையாது. கொஞ்சம் பாருங்களா, இங்க பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அது வீழ்ச்சி அடைந்ததுக்கான காரணம் கொடுக்குறாங்க. ஓகே, வீழ்ச்சி அடைந்த காரணமும் சரிதான். ஓகே, அதே மாதிரி நம்மளுக்கான கூற்றுமே சரிதான். ஆனா இந்த கூற்றுக்கான காரணமா இது அப்படின்னு பாக்குறப்ப கண்டிப்பா கிடையாது. இங்க பொற்காலம் கொடுத்துட்டு வேற ஏதாவது கொஞ்சம் நல்ல விஷயங்கள் கொடுத்தா நம்ம வந்து சரின்னு சொல்லலாம். ஆனா இங்க என்ன இருக்கு, மிஸ்மேட்சா தான் நம்மளுக்கு இருக்கு. சரிங்களா? எஸ், அப்போ okay, so option B is correct answer. அடுத்த கேள்வி பாருங்கப்பா. ஓகே, குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்கத்தின் வகைகளை குறிப்பிடவும். குழு ஆட்சி, அராஜக ஆட்சி, முடியாட்சி மற்றும் எதேச்சதிகார ஆட்சி. எஸ், சொல்லுங்க பார்க்கலாம். குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்கத்தின் வகைகள். அதனால்தான் ஸ்ரீகுப்தருக்கு அப்புறம் அவரோட பையன் வந்தாங்க, அவரோட பையன், அவரோட பையன். ஓகே, அந்த மாதிரி வர்றதை நம்ம என்ன சொல்லுவோம், சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, ஸ்ரீகுப்தர்பா, அடுத்த கடோத்கஜர், அடுத்த பார்த்தா சந்திரகுப்தர் 1, அடுத்த பார்த்தா சமுத்திரகுப்தர், அடுத்த பார்த்தா சந்திரகுப்தர் 2, அடுத்த பார்த்தா குமாரகுப்தர், அடுத்துக்கு அப்புறம் ஸ்கந்தகுப்தர். ஓகே, இந்த மாதிரி தான் பார்த்தா அவங்களுக்கு ஹைரார்கி இருக்கும். எஸ், சரியான விடை பார்த்தா முடியாட்சி, அதாவது மன்னராட்சி என்பது சரியான விடை. ஓகே, மன்னராட்சி என்பது சரியான விடை. 19வது கேள்வி பாருங்க. Harisena okay engraved in the inscription on the stone pillar of dash. Dash என்பவரின் கல் தூணில் ஹரிசேனர் கல்வெட்டை பொறித்தார். சமுத்திரகுப்தரா, பிந்துசாரரா, அசோகரா மற்றும் முதலாம் சந்திரகுப்தராப்பா? எஸ், யாரின் கல்வெட்டு தூணில், யாரின் கல் தூணில் ஹரிசேனர் ஓகே கல்வெட்டை பொறித்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சோ சரியான விடை சொல்லுங்க பார்க்கலாம். சரியான விடை என்னப்பா? சூப்பர், சமுத்திரகுப்தர் என்பது சரியான விடை. ஓகே, சமுத்திர குப்தர் என்பது சரியான விடை. அடுத்த 20வது கேள்வி பாருங்கப்பா. குப்தர்களை பற்றிய கூற்றுகளில் தவறான வாக்கியம் எது? ஓகே, தவறானது எதுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் வாக்கியம் பாருங்க. நாணயங்களில் சந்திரகுப்தர் குமாரதேவின் உருவங்கள் காணப்படுகிறது. ரெண்டாவது, ஹரிசேனர் சந்திரகுப்தரின் முக்கியமான அலுவலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, சமுத்திரகுப்தரின் கல்வெட்டு அலகாபாத் தூண் அசோகர் தூண் கல்வெட்டில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவது, ஈரான் கல்வெட்டு சமுத்திரகுப்தரை பற்றி தெரிவிக்கிறது. மொத்தம் 4 பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த 4 பாயிண்ட் எது சரியா இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த 4 பாயிண்ட்ல எது நமக்கு வந்து சரியா இருக்கும் சொல்லுங்கப்பா. ஓகே, தவறான வாக்கியமா? சாரி, தவறான வாக்கியம் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, தவறானது எது? ஓகே, தவறான வாக்கியம் எதுப்பா? Okay, super, option B. ஏன்னா ஹரிசேனர்ன்றது பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தர் கிடையாது, சமுத்திரகுப்தர். ஓகே, அப்ப ஆப்ஷன் பி என்பது நமக்கு இதுல தவறானது. அடுத்து பாருங்க, மெஹரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு இருக்குங்களா? மெஹரோலியில் குதுப்மினார் வளாகத்தில் உள்ள துருபிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் ஓகே சமுத்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் மற்றும் விஷ்ணுகுப்தர்.
சொல்லுங்க பார்க்கலாம், எத்தனை பேர் வந்து ஆன்சர் கரெக்டா பண்றீங்கன்னு சொல்லிட்டு. 21வது கேள்விக்கு ஆன்சர் என்னப்பா? சூப்பர், எல்லாமே கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, சரியான விடை மெஹரோலியில் குதுப்மினார் வளாகத்தில் உள்ள துருபிடிக்காத இரும்பு தூணை அமைத்த பெருமை யாருக்கு அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகே, இரண்டாம் சந்திரகுப்தர் என்பது சரியான விடை. சரிங்களா? ஓகேப்பா. அடுத்த 22வது கேள்வி பாருங்க. சந்திரகுப்தரை இந்திய நெப்போலியன் என்று விவரித்த வரலாற்றாசிரியர் யார்? V S Mitra, R K Mukherjee, H C Roy Chowdhury மற்றும் RC Majumdar. Okay, Indian Napoleon அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சமுத்திரகுப்தரை யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கான கேள்வி இருக்கு. சோ சரியான விடை என்னப்பா? ஓகே, எஸ், VA Smith என்பது சரியான விடை. ஓகே, அடுத்து 23வது கேள்வி பாருங்க. குப்தர்களின் மேலாதிக்கம் யாருடைய எதிர்பாராத படையெடுப்பால் சவால் செய்யப்பட்டது? ஓகே, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவங்களோட படையெடுப்பாலும் கூட என்னாச்சு, அந்த குப்த சாம்ராஜ்யம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா அதோட சரிவை வந்து சந்திக்க ஆரம்பிச்சிச்சு. ஓகே, அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஹியூனர்கள், மிலேச்சர்கள் மற்றும் வாகதாரர்கள் மற்றும் பகலவர்கள். 23க்கு சரியான விடைப்பா? 23க்கு சூப்பர். ஓகே, 23க்கு சரியான விடை. ஓகே, ஹியூனர்கள் என்பது சரியான விடை, Huns. Okay, yes, option A is the correct answer. 24 பாருங்க. இந்திய ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் காளிதாசர், விசாகதத்தர், சுத்ரகர் மற்றும் ஹரிசேனர். ஓகே, என்ன சொல்றாங்க? இந்திய ஷேக்ஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு யாரா சொல்றாங்க? காளிதாசரா, விசாகதத்தரா, சுஸ்தரரா மற்றும் ஹரிசேனரா சொல்றாங்களா? Done done done. சரியான விடை என்னப்பா? சூப்பர். ஓகே, 24க்கு சரியான விடை என்னது? எஸ், காளிதாசர் என்பது சரியான விடை. ஓகே, எஸ், அவர் தான் நம்ம என்ன சொல்றோம், இந்திய ஓகே ஷேக்ஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் நம்ம சொல்றோம். சோ ஃபைனலா லிச்சாவயா என்ற வாசகமும் யார் வெளியிட்ட நாணயங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது? அதாவது லிச்சாவயா அப்படின்ற வாசகம் யார் வெளியிட்ட நாணயங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சமுத்திரகுப்தாவா, சந்திரகுப்தா 2வா, குமாரகுப்தாவா, சந்திரகுப்தா 1ஆ? சோ கடைசி கேள்வி. ஓகே, இந்த 25 கேள்வியும் ஓகே ஒரு நோட்ல எழுதி வைங்கப்பா. ஓகே, இந்த 25 கேள்வியும் ஒரு நோட்ல எழுதி வைங்க. ஓகே, சோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இண்டஸ் வேலியில 50 கேள்விகள் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ஓகே, ஆன்சர்லாம் நீங்க வந்து இந்த 4 மேல எழுதாதீங்க. கொஸ்டினுக்கு இது ஆன்சர், கொஸ்டினுக்கு இது ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்லைனரா நீங்க எழுதி வச்சாலே போதுமானது.
சரிங்களா? எஸ், பல்கான ஒரு கொஸ்டினா பாத்தீங்கன்னா ஃபைனல் டேல வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெட்டீரியல் மாதிரி கிடைக்கும். சரிங்களா? எஸ், சோ சரியான விடை பார்த்தா சூப்பர்பா, சந்திரகுப்தா 1 என்பது சரியான விடை. சரிங்களா? எஸ், சோ மொத்தம் 25 கேள்விகள் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்ப 25 கேள்விகள்ல எத்தனை கேள்விகளுக்கு நீங்க வந்து கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க பார்க்கலாம். 25 கேள்வியில எத்தனை கேள்விகளுக்கு ஆன்சர் சரியா பண்ணிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல எல்லாமே சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். ஓகே, 15 வெங்கட் சூப்பர்ப்பா. கொஞ்சம் எல்லாமே ஆன்சர் பண்ணுங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். ஓகே, அதே மாதிரி ஓகே நம்மளோட Adda247ல ஓகே ஸோ எல்லா பேட்சஸுமே ரொம்ப லோ பிரைஸ்ல தான் போயிட்டு இருக்கு. ஓகே, இமயம் 2.0 அப்படின்ற TNPSC Group 4க்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு பேட்ச் பார்த்தீங்கன்னா ஓகே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1900 ரூபாய்க்கு தான். இதுக்கு முன்னாடி 2500 ரூபாய்க்கு மேல இருந்துச்சு, இப்போ ரேட் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி வரலாற்று பெட்டகம் பார்த்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ண முடியும்னா 580 ருபீஸ் கொடுத்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீயாவே பார்த்தீங்கன்னா நம்மளோட டெஸ்ட் இருக்குப்பா. Okay, free test okay நம்மளோட ஆப்ல இருக்கு. 12 டெஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து இலவசமா கொடுக்குறாங்க. ஓகே, ஜெனரல் தமிழ் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ அதே மாதிரி ஜிஎஸ் பொறுத்தளவுக்கு பைலிங்குவலா தமிழ் பிளஸ் இங்கிலீஷ் ரெண்டுமே கலந்து கட்டி தான் இருக்கு. ஸோ மறக்காம நீங்க அட்டன் பண்ணும் அப்படின்னா ஃப்ரீயா அட்டன் பண்ணிக்கோங்க. ஓகே, எந்த அளவுக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க பயன்படுத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கோங்கப்பா, அதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ நாளைக்கு குப்தாஸ் பார்ட் 2 அப்படின்ற ஒரு வீடியோ பார்க்க போறோம். ஓகே, நாளைக்கு வந்து குப்தாஸ் 2 பா. Okay, Guptas part 2. Okay, எந்தெந்த புக்ல வந்து நம்ம வந்து படிக்கணும் அப்படின்னா ஓகே 6th social science, அடுத்து பார்த்தீங்கன்னா 11th social science, அவ்வளவுதான். இந்த ரெண்டு புக்கை மட்டும் நீங்க தெளிவா படிச்சுக்கோங்க. ஓகே, 6th 11th இந்த ரெண்டு சோசியல் சயின்ஸ் மட்டும் நீங்க வந்து படிச்சுக்கோங்க. ஓகே, நாளைக்கு வந்து இதற்கான பார்ட் 2 வீடியோ என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? சோ மறக்காம போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க. ஓகே, அதே மாதிரி ஓகே சோ ரெகுலரா பாத்தீங்கன்னா ஓகே சோ நம்மளோட இந்த 11 மணிக்கு ரெட்ரோ செஷன் அப்படின்றது ஓகே நம்மளோட பழைய ஹிஸ்டரியோட ஓகே சோ வரலாறு எல்லாமே நம்ம மீட் எடுத்து படிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு செஷன் தான். ஓகே, சோ ரெகுலரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முக்கியமான டெஸ்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. மறக்காம நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. 11 மணிக்கு உங்க நண்பர்களுக்கும் மறக்காம தெரிவிங்க. சரிங்களா? சூப்பர், எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஆவரேஜான மார்க் தான் எடுத்துருங்க. சோ நாளைக்கு எல்லாமே அட்லீஸ்ட் ஒரு 20க்கு மேல எடுக்க பிளான் பண்ணுங்க. ஓகே, நாளைக்கு 20 குறைவா யாரும் எடுக்க கூடாது. சரிங்களா? Yes, thank you all, thank you so much. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Okay, so GG Shiva vlogs, okay பெட்டகம்ல பேட்சை ஜாயின் பண்ண என்ன சார் ப்ரொசீஜர்? ஜஸ்ட் ஒன்னும் இல்லப்பா, நீங்க நம்மளோட Adda247 okay mobile app இருந்தாலும் ஓகே, இல்ல வெப்சைட் இருந்தாலும் ஓகே, அதுல நீங்க வரலாற்று பெட்டகம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. அப்படி இல்ல இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே பாத்தீங்கன்னா வரலாற்று பெட்டகம் அப்படின்ற ஒரு பேட்ச் இருக்கும். அந்த பேட்சோட லிங்க் கிளிக் பண்ணாலே டைரக்டா போகும். ஓகே, அதுல போயிட்டு நீங்க 580 ருபீஸ் அப்படின்றத பே பண்ணீங்கன்னா உங்களுக்கான கிளாஸஸ் அப்படின்றது இன்னையில இருந்து 3 மணிக்கு அலாட் ஆயிடும். சரிங்களா? சோ thank you மக்களே, thank you all. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சிடலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all and thank you so much.